ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் மத்திய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுங்க. மத்தியானம் சாப்பிட போகிறேன். வந்தோன்னா சரி இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமில் ஏதாவது சாப்பாடை வச்சு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானம் போட்டேன். நல்ல ரசம், ஒய்ஃபு வச்சுட்டு வேலைக்கு போயிட்டாங்க. நல்ல ரசம். நான் என்ன வச்சுருக்குன்னு பார்த்தேன், நிறைய வித்தியாசமாக வச்சுருக்கு. எது கிடைச்சாலும் ஏதாவது ஒன்று பண்ணி வச்சுருவேன். என்ன பாருங்கள், நேற்று அஞ்சாறு எலுமிச்சம்பழம் வாங்கினேன். அதை சின்னதாக வெட்டி போட்டு லேசாக மஞ்சள் பொடி உப்பு மிளகு எல்லாம் போட்டு ஊற வச்சு ஒளிச்சு வச்சுருக்கா போல். இன்னைக்கு காலையில் அதில் எடுத்து வச்சுருக்கு. நான் எங்கே பார்க்க இது என்னடான்னு பார்க்க ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருந்தாடி செம்ம. இது உப்பு பிடிச்சி உப்பு மிளகு தான் போட்டு அந்த புளிப்பை மாறி ஒரு தனி டேஸ்ட்டு. நம்ம எங்கே பொரித்த மீன் அதெல்லாம் டேஸ்ட்டாக இருக்குது. பொரி வச்சுருக்கு. அம்மா இது கிழங்கு, கப்பை கிழங்கு என்னெல்லாம் வச்சுருக்குன்னு பார்த்துருங்க ஒரு ஆளுங்க. நான் ஏன் இதெல்லாம் வைக்கணும்னு கேட்டாங்கன்னா, நீங்கள் தெம்பாக இருக்காண்டாமா, உடம்பு ஹெல்த்தி ஹெல்த்தியாக இருந்தால் தானே வேலை செய்ய முடியும், இன்னும் நூறு வயசு வரை வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று வச்சுட்டு போயிடுது. நம்ம இதெல்லாம் தின்னணும்னா பிறகு சோறை கொஞ்சம் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தின்னம்ப வேறு நிம்மதியாக ஒரு திருப்தியான ஒரு சாப்பாடு. இன்னும் எல்லாம் தின்னும் முழிக்கும்போது கொஞ்சம் நேரம் ஆகும். அது மாதிரி தான் இந்த பாருங்க ஏத்தம்பழம் சாப்பிட்டு முடிஞ்ச உடனே ஒரு ஏத்தம்பழம் சாப்பிடணும். சாப்பிட்டு முடிஞ்சோடனே ஏத்தம்பழத்தை சாப்பிட்டுட்டு அப்போ தான் உடம்பு நல்லது. தண்ணி ஏதாவது சர்பத்து கலக்கி நல்லா இதாக நல்லா மிராண்டா ஏதாவது வாங்கி குடிச்சு குடிப்பேன். போதும். இதே போல் யாரெல்லாம் யார் வீட்டில் எல்லாம் இதே போல் சேர்ந்துருந்து நல்லா திருப்தியாட்டும். அதே போல் எல்லாம் கடையில் இவ்வளோ எவ்வளோ தான் ஆகும். வீட்டில் வைக்கிறதுமே மூணு நேரம் வைக்கிறப்ப திருப்தியாக பிள்ளைகளை கூட சந்தோஷமாக சாப்பிடுவோம். இதை கடையில் சாப்பிட்டோம்னா இருநூற்றம்பது ரூபா கொடுக்கணும். இல்லைன்னா நூறுரூவாயோட முடிஞ்சு மூணு நேரத்துக்கு. பார்த்துடுங்க. ம் எலுமிச்சம்பழம் ஊறுகாய் சூப்பராக போட்டிருக்கா. ஏன்னா இது ஆச்சரியமாக இருக்குது. இல்லைன்னு என்னெல்லாம் போட்டான்னு கேட்டால் மஞ்சள் லேசாக மஞ்சள் பொடி உப்பு மிளகும் போட்டு டப்பாயில் போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி குலுக்கி உப்பெல்லாம் போடணும்னா மூணு நாளை ஒளிச்சு வச்சுருக்கா. குழந்தைய பிறகு தின்று போடாமல். ம் நான் சும்மாவே பிறகு தின்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சரியா மக்களை, இதே போல் யாரெல்லாம் இப்படி சாப்பிடுவா அப்படின்றா பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷம். ஃபாலோ பண்ணுங்க, நிறைய பேர் ஃபாலோ பண்ணு. என் சாப்பாடு விஷயத்தையும் பண்ணு, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். குடும்பமாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க, குடிக்காதுங்க. குடியை தவிர்த்துட்டு இப்படி நல்லா சாப்பிட்டு வயிறு டம்முன்னு இருந்தாலே குடி எண்ணங்களும் நம்மளை விட்டு போகும், மனசும் சந்தோஷமாக இருக்கும். சரியா? பாய்.